வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளி திரும்ப வணக்கம். இப்போது அண்ணாமலை வந்து இருபத்தாறு கூட்டணி ஆட்சி தாங்கிறார். அப்போது ரெண்டு திராவிடம் இருந்த திராவிடத்தில் சேர்ந்தோம்னா நம்ம அவங்களோட நம்ம கொள்கையெல்லாம் ஒன்றும் இதெல்லாம் போய் நிறுத்து போயிடுங்கிறத English Indian Express YouTube English சேனலில் பேசுகிறாரு. மெயின் ஸ்ட்ரீமில் பேசியிருப்பார், யூடியூப்லேயும் போட்டிருப்பாங்க இந்தியன் எக்ஸ்பிரஸில் நேற்றைக்கு. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது, இவ வந்து அந்த கூ கட்சியில் இருக்கவன் தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்களே வெளியே கூட்டணி. அதில் எடப்பாடி சொல்லிட்டார் இல்லையா, நாங்கள் ஒன்றும் சேரத்துக்கு இல்லை அப்படின்னு. எஸ்டிபி கட்சி முஸ்லீம் கட்சி கூட இருக்குது, ரைட். அப்போ இந்த பக்கம் இருக்கிற அப்போ அந்த பக்கம் வேறு யாரும் எடப்பாடிகிட்ட போகிறதாக தெரியல. ஏன்னா அது வரைக்கும் தோற்றுருக்கு, ரைட்டா. விஜய் வந்து புதுசாக வரனால இன்னும் டெஸ்ட் பண்ணல அந்த விஜய். அப்படி விஜய் வந்து போகிறதா இருந்தால் இங்கேருந்து காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் திருமாவளவன் இப்போ கூடி வந்து ஃபேவர் மாதிரி மாறி மாறி பேசுகிற அப்படி. ஆனால் அதே இவருக்கு ஒரு எம்பி சீட்டு திமுகவில் கொடுக்கல. ஆதவ் அர்ஜுனன் வந்து இப்போது விஜய் பக்கம் போய் அதை அவருக்கு கொஞ்சம் அந்த செஃபாலஜிஸ்ட்லாம் தெரியும் என்ன ஏதுன்னு, ஏற்கனவே பிசாங்கிஸ்வரெலாம் மாதிரி பழகிருக்கனால ஒருவேளை விஜய்கிட்ட முதல் போயிட்டு முன்னால் போய் பின்னால் வராங்கிற மாதிரி பின்னாடி போனாலும் போகலாம் விஜய்கிட்ட அவர். ஏன்னா இவர் சீட்டு ஜாஸ்தி ஏதோ ஒன்று பார்ப்பாங்க இல்லையா, சீட்டு கம்மியாக தரேன் பாரு, நான் அவ்வளோ நிற்கணும் பாரு ஸ்டாலின். அப்போது அந்த மாதிரி இருக்கும். இல்லை சீட்டு பேரத்துக்காகவும் இருக்கலாம் எப்படியோ. ஆனால் கொஞ்சம் மாற சான்ஸ் இருக்குன்றாங்க விஜய் பக்கம். ஏன்னா எல்லாம் தெரிஞ்சு போச்சு, நெகட்டிவ் மக்கள் கொதிச்சு போயிருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. இந்த திராவிட மாடல் ஒன்று இவர் சும்மா பெருமைக்கு சொல்லிக்கலாம், அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. கடங்கார மாநிலம், குடியார மாநிலம், அப்புறம் அட்ராசிட்டி. இந்த மாதிரி பெண்களுக்கு எங்கே போனாலும் நிம்மதி. நேற்று நை விடிய காலை நாலு மணிக்கு ஈசிஆர் ரோட்டில் துரத்துறான் வண்டியில், லேசாக உரசிருச்சு எல்போர்டு பொண்கள் போகிற வண்டின்னு டிஎம்கே கொடி போட்டிருக்கு. ரோட்லேயும் நடமாட முடியுமான்னு தெரியல பெண்கள். ஒரு பக்கம் கஞ்சா கிஞ்சா எல்லாம் தெரியும். இப்படி டோட்டலி அட்டர் ஃபெயிலியர். அப்புறம் இங்கே குண்டு வெடிச்சுது, இதே கருணாநிதி தொண்ணூத்தெட்டு இருக்கும்போது குண்டு வெடிச்சுது, அந்த பாட்சா வெளியில் விட்டார், இறந்து போய் இப்போ கூட்டம் கூட்டினாங்க ஐயாயிரம் பேருக்கு மேலே. இப்போ அதே மாதிரி தான் ஜபீஷா போன ரெண்டு வருஷம் முன்னாடி கோயம்புத்தூரில் குண்டு வெடிச்சது. இந்த மாதிரி தான் நடக்கும். இதில் இப்போது சாராயத்தை தவிர மெட்டப்பாத்த மீன் லெவல் வந்தாச்சு. இதோட என்ன வேணும், தேனாரும் பாலும் ஓடுதில்ல ரொம்ப அப்படி பிரமாதமாக. அதுதான் திராவிட மாடல் சுருக்கமாக அதுதான். அதான் செய்வான், வேறு ஒன்றும் செய்ய மாட்டான். கொள்ளை கொள்ளை கொலை ஒரு பக்கம் நடக்கிறதில்ல திரும்ப முடியாது. கற்பழிப்பு, கொள்ளை, கொள்ளை அடிக்கிறது கனிம வளத்துலேருந்து எல்லாம், அப்புறம் திட்டங்கள்லாம் எல்லாம் தான். இது வரைக்கும் இது வரைக்கும் கண்ணு கை புண்ணுக்கு இது வரைக்கும் பார்க்குறீங்களா, அதுக்கப்புறம் படம் பிடிச்ச மாதிரி அதுதான். ஸோ இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கும்போது ஒரு ராஜக அராஜகம் மாதிரி கண்ட்ரோல், அவர் கண்ட்ரோல் இருக்கா பார்க்குறாங்களா, என்ன சொல்கிறாங்க அவருக்கு, அதெல்லாம் இருக்குது. சரி, அப்போது இந்த மாதிரி அதெல்லாம் பார்த்து வேங்க வேலை வந்து திருமாவளவன் இருப்பாரான்னு தெரியும். அது மாதிரிலாம் மாறி வரும். மாதாவே முடிஞ்சுது, ரெண்டு மூணு பேர் அங்கேருந்து வந்துட்டாலே முடிஞ்சுது அட்லீஸ்ட்டு. ஆமாம், அதில் மாறி வரும். அது ஒரு பக்கம். இந்த பக்கம் யாரும் போக மாட்டாங்க. அப்போ போனால் அவங்க எங்கே போவாங்க? எடப்பாடி போகிறதுக்கு இல்லாட்டி ஆப்ஷன் விஜய்கிட்ட போவாங்க.
அந்த மாதிரி அப்படி தான் வரும். அப்போது இவர் வந்து தேமுதிக இந்த மாதிரி கூட்டணி போட்டு வரும்போது ஏற்கனவே ஒரு எண்பத்தி ரெண்டு சீட்டில் செகண்ட் பொசிஷன் வந்திருக்கு. அந்த மாதிரி மும்முனை போட்டு சீமான் வேறு ஓட்டை பிரிப்பார், திமுக இவர் வேறு பிரிப்பார். அப்போது இதில் வந்து இதுக்கிடையில தான் இவரை மாத்திரம் மாத்திரம் அதெல்லாம் நப்பாசை ஏதாவது வர்றதுக்கு அவங்களுக்குள்ளே. ஆனால் இல்லை அண்ணாமலை தான் இருக்கணுன்ற மாதிரி. சரி, இப்படி வச்சுக்க திமுகவில் இப்போ வந்து ஊழல் பண்ணுறவங்களாம் எம்பியோ மந்திரியோ எல்லாம் உள்ளே போக சான்ஸ் இருக்குது. ஏதோ பண்ணும்போது ஏற்கனவே இருக்குது, வெளியே தப்பிச்சு மந்திரியாக இருக்காங்க, எல்லாம் போக சான்ஸ் இருக்குன்னும் போது கூட்டணி இந்த மாதிரி பல விதமான அலங்கோல ஆட்சியெலாம் இருக்கும்போது யார் கூட்டணி இருப்பா? அவன் போய் வேற எங்கேயா போய் அப்படியே இதாகத்தான் பார்ப்பாங்க. நாலு சீட்டுக்கு ரெண்டு சீட்டு கிடைச்சாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் அப்போ இவர் வந்து எண்பத்தி ரெண்டு டிக்கெட்டில் நம்ம பார்லிமெண்ட்டை கன்வெர்ட் பண்ண வரதில் செகண்ட் பொசிஷன் வந்திருக்கும் போது தேமுதிக இன்னும் சில கட்சிகள் அந்த மாதிரி வரலாம், இல்லை இன்னொரு பிரிவு அதிமுகலேருந்து கூட வரலாம். வேறு ஒரு பெரிய கட்சி இல்லை, டிஎம்கேல வரத்துக்கு ஒன்றும் இல்லை, வைகோ அங்கேயே மறிச்சிட்டு கம்யூனிஸ்ட் விட்ருங்க, திருமாவளவன் விட்ருங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரி கூட்டணி போட்டு வரும்போது அவர் வந்து கூட்டணி ஆட்சி வரும்னு சொல்கிறது ச சரிதானே? அப்போ தி திமுக வந்து அவர் சொல்கிறாரு இரநூறா இருபது சீட்டு கூடி வராதுங்கிறார் அண்ணாமலை ஒரு பேட்டியில் பழசு இந்த மாதிரி இருபது சீட்டோ ரெண்டு சீட்டோ நான் இல்லை. அப்படிங்கும்போது இங்கே வந்து சரியான கூட்டணிக்கு பாருங்கள் அப்படின்ட்டு இப்போ வர்றாரு, தேர்ட்டி ஃபஸ்ட்டு வர்றாரு. அவர் வெறும் வெங்கையா நாயுடு முன்னாள் கவ துணை ஜனாதிபதி வீட்டு விசேஷத்துக்கு மட்டும் வருவார், வேறு தான் பேசுவார் பேசுவார். அஞ்சாந்தேதி டெல்லி முடிஞ்சப்பறம் மேற்கொண்டு பேசுவார். இவர் போவார், திருப்பி அவர் வருவார், ஸ்ட்ராட்டஜி கொடுப்பாங்க. பல வியூ வியூகம் அமைச்சு பண்ணும்போது இப்போ அந்த அரிட்டாப்பட்டி மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டார். இப்போ இன்றைக்கி வந்து மந்திரி இப்போ கிஷன் ரெட்டி இறங்கிட்டார் இப்போது சென்னையில். அவரை கூட்டு நாளைக்கு போகிறாரு. இந்த பொய்யா ஊத்துட்ட ஸ்டாலின் என்னன்றது அங்கே தெரிஞ்சு போயிடும். அந்த மக்கள் குதிச்சிருப்பான், யார் பண்ணி கொடுத்தாங்கன்னு தெரியும். இப்படி ஒன்று ஒன்றும் பார்த்து செய்யும் போது மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும்ல, இந்த ரெண்டு திராவிடம் வேண்டாம் தான் இருக்கிறான். அப்போ அது யார் பூனைக்கு மணி கட்டுறன்ற மாதிரி இருக்கும்போது அதை கரெக்டாக கொண்டு செலுத்தும் போது சரி நம்ம இப்படி தான் பண்ணினா தான் சரியாகும். இதில் வந்து கொஞ்சம் இன்னும் எடுத்து கீழ் லெவல் முடி போகணும். இந்த லோ லெவல் பீப்புளாக அன்றைக்கி தேதிக்கு என்னென்னு பார்க்குற முடியாது, லாங் டேர்ம் பார்க்க மாட்டேன். அதுதான் இந்த பயல் மாதிரி உள்ளவங்களுக்கு கொள்ளையடிக்க வசதியாக போகுது. அப்போது இந்த ரெண்டு திராவிடம் ஒழிக்கணும்னா அது கொஞ்சம் டீப் ரூட்டாக போகணும் மக்கள்கிட்ட. அது ஒன்று தான் ப்ராப்ளம். அப்படி வந்தாச்சுன்னா தனிச்சே வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து கூட்டணி தான் வரணுங்கிற சொல்கிறாரு. ஸோ அண்ணாமலை முதல்வர் ஆவார் இருபத்தாறில் எதிர்பார்ப்போம். இன்னும் ஒரு நாலு மாதம் கூட்டணி காய்ச்சா தெரியும். நன்றி, ஜெய்.